எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஏப்ரல் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை புதன்கிழமை, சித்திரை மாதம் பதினோராம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினொரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. திதி பிரதமை, பிறை தேய்பிறை. இன்று முகூர்த்த நாளில்லை. இன்று இஷ்டிக்காலம் மற்றும் சமநோக்கு நாள். ராசி பலன் மேஷம் வெற்றி, ரிஷபம் ஆதரவு, மிதுனம் சாந்தம், கடகம் நட்பு, சிம்மம் நன்மை, கன்னி போட்டி, துலாம் முயற்சி, விருச்சிகம் கவலை, தனுசு பயம், மகரம் மகிழ்ச்சி, கும்பம் பொறுமை, மீனம் பெருமை. மருத்துவக் குறிப்பு: தினமும் அன்னாச்சிப்பழம் சாப்பிட்டு வர வெள்ளைப்படுதல் குணமாகும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: நம்பிக்கையற்றவன் எந்த உலகிலும் இன்பம் காண முடியாது.